Gathering.
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள்.
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கு இந்த எனர்ஜி. நான் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். Thank you so much sir, principal, thank you so much for inviting us. Actually எனக்கும் அப்பாவுக்கும் இது ஒரு பெரிய ஆஹ், ஒரு கிராட்டிஃபைங் மொமெண்ட்னு சொல்லலாம். ஏன்னா தாத்தா படித்த ஸ்கூலுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அப்போது இங்கே பாஸ் அவுட் ஆனார் தாத்தா. அந்த ஸ்கூலுக்கு நாங்கள் வந்து கெஸ்ட் ஆஃப் ஆனராக வரதுக்கு அவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். Thank you so so much. And வேறு லெவல் எனர்ஜி ப்ளஸ் டிசிப்ளின்ங்க. அது எப்படி ரியலி அவ்வளோ டிசிப்ளின்டாக உட்காருறீங்க, ஆனால் சத்தம் மட்டும் அப்படி கேட்குது. சூப்பராக இருக்குது. Thank you so much. இதை பார்க்கும்போது ஒருவேளை நம்மளும் திருநெல்வேலியில் படிச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுத்த அவ்வளவு லவ் ரொம்ப நன்றி. Blue Star twenty fifth release ஆகுது. பாட்டுக்கு கொடுத்த அதே லவ் அதுக்கு மேலேயும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். Thank you so much.